வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
நடுங்க வைக்கும் செம்மணி புதைகுழியிலிருந்து வரும் கைக்குழந்தைகள், கனடா கடும் கண்டனம். பதினேழு வருடங்களாக சிறைச்சாலையில் தந்தை தாயுமின்றி போராடும் ஆனந்த சுதாகரனின் மகள். செம்மணியில் இதுவரை எழுபத்து ஆறு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுப்பு. கன்னியாவில் பிதிர்க்கடன் தீர்க்க சென்றவர்களுக்கு காலக்கெடு விதித்த மதகுரு. யாழில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட இளைஞர்கள். சட்டவிரோதமாக சொத்துக்களை குவித்த சிறிதரன் எம்பி குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு. இணையவழி குற்றங்கள் தொடர்பில் ஐயாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவு. தமிழின அழிப்புக்கு சர்வதேச நீதி வேண்டி வடக்கு கிழக்கில் நாளை பெரும் போராட்டம். ரஷ்யாவில் விழுந்து நொறுங்கிய விமானம், கருப்பு பெட்டி மீட்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை உள்நாட்டுப் போரின் போது தங்களின் உறவுகள் காணாமல் போவது தற்செயலாக இடம்பெற்றது இல்லை என்பதை செம்மணி மனித புதைகுழி நிரூபித்துள்ளது என கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பியர் பொய்லியர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை உள்நாட்டு போரின் போது தங்களின் உறவுகள் காணாமல் போவது தற்செயலாக இடம்பெற்றது இல்லை என்பதை செம்மணி மனித புதைகுழி நிரூபித்துள்ளது என கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பியர் பொய்லிவ்ரே தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களிற்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட இனப்படுகொலை குறித்த புதிய ஆதாரங்கள் வெளியாகியுள்ள நிலையில் கருப்பு ஜூலையின் வலிகள் மீண்டும் எதிரொலிக்கின்றன என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கருப்பு ஜூலை தொடர்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, tamil பாரம்பரியத்தை கொண்ட கனேடியர்கள் கருப்பு ஜூலையை நினைவு கூறுவதற்கு தயாராகும் இந்த வேளையில் நாங்கள் மீண்டும் ஒரு முறை இலங்கையில் தமிழர்களுக்கு எதிரான வன்முறையின் ஈவிரக்கமற்ற பாரம்பரியத்தை எதிர்கொண்டுள்ளோம். இலங்கையில் செம்மணி மனித புதைகுழி அகழ்வுகள் ஆரம்பமாகி இந்த வாரத்துடன் ஒரு வாரமாகின்றது. இந்த மனித புதைகுழியிலிருந்து கைக்குழந்தைகள் என கருதப்படும் உடல்கள் உட்பட தமிழர்களின் பெருமளவு உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. tamil மக்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட இனப்படுகொலை குறித்த புதிய ஆதாரங்கள் வெளியாகியுள்ள நிலையில் கருப்பு ஜூலையின் வலிகள் மீண்டும் எதிரொலிக்கின்றன. வழமையான கட்டுமான பணியாக ஆரம்பித்தது நடுங்க வைக்கும் கண்டுபிடிப்பாக மாறியுள்ளது. தொழிலாளர்கள் நிலத்துக்கடியில் மனித உடல்களை கண்டுபிடித்துள்ளனர். நீதிமன்ற உத்தரவுகள் காரணமாக தற்போது ஆழமற்ற மனித புதைகுழிகள், கண்கள் கட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டவர்கள், சிறுவர்கள் தனிப்பட்ட ரீதியில் எதிர்கொண்ட பாதிப்புகள், விளையாட்டுப் பொருட்கள், புத்தக பைகள், ஆடைகள் என பலவற்றையும் கண்டெடுத்துள்ளனர். ஈவிரக்கமற்ற தன்மை ஆழம் காண முடியாதது. tamil கனேடியர்கள் தங்கள் இதயங்களில் பல தசாப்தங்களாக அறிந்திருந்த விடயங்களை, அதாவது இலங்கையின் உள்நாட்டு போரின் போது தங்களின் உறவுகள் காணாமல் போவது தற்செயலாக இடம்பெற்றது இல்லை என்பதை இந்த செம்மணி மனித புதைகுழி நிரூபித்துள்ளது. அவர்கள் கொண்டு செல்லப்பட்டார்கள், மௌனமாக்கப்பட்டார்கள், இறுதியில் ரகசியமாக புதைக்கப்பட்டார்கள். உயிர் தப்பியவர்களுக்கு உறுதியான ஆதரவை வழங்க வேண்டிய, அநீதிகள் எங்கு இடம்பெற்றாலும் நீதிக்கான தேடலில் உறுதியாக இருக்க வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு கனடாவிற்கு உள்ளது. மிக நீண்ட காலமாக இந்த சுமையை சுமக்கும் இங்குள்ள மற்றும் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களுக்கு ஆதரவாக நாம் இருக்க வேண்டிய பொறுப்பு உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி எட்டில் கிளிநொச்சி மாவட்டத்தில் கைது செய்யப்பட்ட ஆனந்த் சுதாகரன் இரண்டாயிரத்தி பதினேழில் பி டி ஏ உட்பட்ட வழக்கின் முடிவில் ஆயுள் தண்டனை பெற்றார்.
இரண்டாயிரத்து எட்டில் கிளிநொச்சி மாவட்டத்தில் கைது செய்யப்பட்ட ஆனந்த் சுதாகரன் இரண்டாயிரத்து பதினேழில் பி டி ஏ உட்பட்ட வழக்கின் முடிவில் ஆயுள் தண்டனை பெற்றார். தற்போது பதினேழு வருடங்களாக மெகசின் சிறைச்சாலையில் அவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். ஆனந்த் சுதாகரனின் முப்பத்து ஆறு வயதான மனைவி ஜோகராணி இரண்டாயிரத்து பதினெட்டில் உயிரிழந்த நிலையில் தாயும் இல்லாது தந்தையும் இல்லாது அவருடைய இரண்டு பிள்ளைகளும் தற்போது வரை தனித்து வாழ வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அத்தோடு ஆனந்த சுதாகரனை அவரது மனைவியின் மரணச் சடங்கிற்கு அழைத்து வந்திருந்த போது அவரின் மகள் சிறைச்சாலை பேருந்தில் ஏறிச் செல்ல முயற்சி செய்திருந்தமை தற்போது வரை யாராலும் மறக்க முடியாத ஒரு சம்பவமாக உள்ளது. இதன் அடிப்படையில் இத்தனை வருடங்களாக தாய் மற்றும் தந்தை இல்லாது வலி சுமந்த பிள்ளைகள் தற்போதைய அரசாங்கமாவது தமக்கு நல்வழி காட்டுமா என நம்பிக்கையுடன் காத்திருப்பதாக தெரிவித்துள்ளனர்.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இதுவரை எழுபத்தி ஆறு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இருந்து இதுவரை எழுபத்து ஆறு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அகழ்வு பணிகள் தொடர்பாக நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் இதனை தெரிவித்துள்ளார். ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட அறுபத்து ஏழு மனித எலும்புக்கூடுகளுடன் புதன்கிழமை பிற்பகலில் இருந்து வியாழக்கிழமை வரை ஒன்பது மனித எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக எழுபத்து ஆறு மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. நேற்று வியாழக்கிழமை புதிதாக மூன்று மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதுவரை எண்பத்து எட்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று இருபதாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்று சிவன் ஆலயத்தில் ஆடி அமாவாசை பிதிர்க்கடன் தீர்க்கும் கடமைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கு பௌத்த பிக்கு ஒருவர் காலக்கெடு விதித்துள்ளார்.
திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்று சிவனாலயத்தில் ஆடி அமாவாசை பிதிர்க்கடன் தீர்க்கும் கடமைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கு பௌத்த பிக்கு ஒருவர் காலக்கெடு விதித்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய நாள் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கன்னியா வெந்நீரூற்று சிவனாலயத்தில் நேற்றைய நாள் ஆடி அமாவாசை தீர்த்தமும் பிதிர் தர்ப்பண நிகழ்வும் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் பெருமளவான பக்தர்கள் கலந்து கொண்டு பிதிர்த்தர்ப்பண வழிபாட்டிலும் தீர்த்த உற்சவத்திலும் ஈடுபட்டு தமது முன்னோர்களுக்கான கடமையை நிறைவேற்றியிருந்தார்கள். குறித்த நிகழ்வானது நிறைவு பெற்ற தருவாயில் அங்கிருந்த பூசை பொருட்கள் மற்றும் அன்னதான பொருட்களை ஏற்றுவதற்காக முச்சக்கர வண்டி உள்நுழைந்த போது அங்கு வருகை தந்திருந்த பௌத்த பிக்கு ஒருவர் இங்கே வாகனங்கள் உள்நுழைய முடியாது எனவும் நேரம் முடிந்துவிட்டது எனவும் அந்த இடத்தை விட்டு வெளியேறுமாறும் அங்கு சத்தம் போட்டு அந்த பகுதியில் அமைதியின்மையை ஏற்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் பக்த அடியார்கள் உட்பட பூசகர்கள் தங்களுக்குரிய பூசை பொருட்களையும் அன்னதான பொருட்களையும் எடுத்துக்கொண்டு அமைதியான முறையில் அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். குறித்த நிகழ்வை செய்வதற்காக தொல்லியல் திணைக்களத்திடம் பதினோரு மணி வரை அனுமதி பெற்றிருந்த நிலையில் சம்பந்தம் இல்லாத பௌத்த பிக்கு அங்கு குழப்பத்தை ஏற்படுத்தும் நோக்கில் இறந்த ஆத்மாக்களுக்கான கடனை தீர்க்கும் புனிதமான நிகழ்வில் நாகரிகமற்ற முறையில் நடந்து கொண்டதாகவும் ஒவ்வொரு வருடமும் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்வதாகவும் ஏற்பாட்டாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வைத்து கஞ்சாவுடன் இருவர் கைது செய்யப்பட்டனர்.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் வைத்து கஞ்சாவுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் திலக் தனபாலவின் கீழ் இயங்கும் காவல்துறை குற்றத்தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. காரைநகர் பகுதியைச் சேர்ந்த முப்பத்து இரண்டு மற்றும் முப்பத்து நான்கு வயதுடைய இருவரே இவ்வாறு கஞ்சாவை எடுத்து சென்ற போது பொன்னாலை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் வட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் கையளிக்கப்பட்டுள்ளனர். மேலும் விசாரணைகளின் பின்னர் அவர்களை மல்லாகம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரனுக்கு எதிராக நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் சிவில் செயற்பாட்டாளர்களால் நேற்று முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரனுக்கு எதிராக நிதி குற்ற புலனாய்வு பிரிவில் சிவில் செயற்பாட்டாளரால் நேற்று முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு பாடசாலை அதிபராக கடமை புரிந்த எஸ் ஸ்ரீதரன் அரசியலில் பிரவேசித்து நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றார். இந்த நிலையில் திடீரென கோடிக்கணக்கில் எவ்வாறு சொத்துக்களை சம்பாதித்தார் என்பது தொடர்பில் தெளிவுபடுத்த வேண்டும் என கோரி அவருக்கு எதிராக இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரனுடைய மனைவியின் பெயரில் குளிர்களை விற்பனை நிலையங்கள் இரண்டும் அவருடைய மகளுடைய பெயரில் சிறப்பு அங்காடிகள் இரண்டும் இயங்குவதாகவும் தமது தேடல்களில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த ஆட்சியின் போது வழங்கப்பட்ட மதுபானசாலை உரிமங்கள் இரண்டும் எஸ் ஸ்ரீதரனின் பெயரில் இருப்பதாகவும் முறைப்பாட்டாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தமக்கு எதிராக குற்றப்புலனாய்வு துறையின் நிதி குற்றப்பிரிவில் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டை தாம் வரவேற்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் இதுபோன்ற பொய்யான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகின்ற நிலையில் நடத்தப்படும் விசாரணைகளில் உண்மைகள் வெளிவரும் என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் இணையவழி குற்றங்கள் தொடர்பில் ஐயாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் இணையவழி குற்றங்கள் தொடர்பில் ஐயாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இலங்கை கணினி அவசர செயற்பாட்டு பிரிவின் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமுனுபல இது தொடர்பில் தெரிவிக்கையில், முகநூல் மற்றும் வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்கள் ஊடாக இடம்பெறும் மோசடி மற்றும் வன்முறை செயல்கள் தொடர்பான முறைப்பாடுகளில் கணிசமான உயர்வு காணப்படுகின்றது. பொதுமக்கள் அனைவரும் விழிப்புணர்வுடன் சமூக ஊடகங்களை பயன்படுத்த வேண்டும். சமூக ஊடகங்களில் சந்தேகத்திற்கிடமான முறையில் காணப்படும் விளம்பரங்கள் மற்றும் ஏனைய நடவடிக்கைகள் தொடர்பில் முறைப்பாடு செய்யுமாறும் அவர் மேலும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
தமிழின அழிப்புக்கு சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நாளை மாபெரும் போராட்டங்கள் நடைபெற உள்ளன.
தமிழின அழிப்புக்கு சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நாளை மாபெரும் போராட்டங்கள் நடைபெறவுள்ளன. வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் வடக்கு கிழக்கின் எட்டு மாவட்டங்களிலும் சமநேரத்தில் இந்த போராட்டங்கள் இடம்பெறவுள்ளன. யாழ்ப்பாணத்தில் செம்மணி மனித புதைகுழி பகுதியிலும், முல்லைத்தீவில் மாவட்ட செயலகத்திற்கு அருகாமையிலும், கிளிநொச்சியில் கந்தசுவாமி ஆலயத்திற்கு அருகாமையிலும், வவுனியாவில் புதிய பஸ் நிலையத்திற்கு அருகாமையிலும், மன்னாரில் நகர் பகுதியிலும், அம்பாறையில் திருக்கோவில் பகுதியிலும், மட்டக்களப்பில் காந்தி பூங்கா பகுதியிலும், திருகோணமலையில் சிவன் கோயில் முன்பாகவும் இந்த போராட்டங்கள் இடம்பெறவுள்ளன. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் எடுக்கப்படும் இலங்கை தொடர்பான தீர்மானம் வலுப்பெறும் வகையில் இந்த போராட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளோம் என்று வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இந்த போராட்டங்களுக்கு ஆதரவாக மாண்புமிகு மலையக மக்கள் சிவில் சமூக கூட்டிணைவு அமைப்பினர் கொழும்பு ஐக்கிய நாடுகள் சபை வளாகத்தின் முன்பாக நாளைய நாள் காலை பத்து மணியளவில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றிலும் ஈடுபட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். ரஷ்யாவில் விழுந்து நொறுங்கிய விமானத்தின் கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன.
ரஷ்யாவில் விழுந்து நொறுங்கிய விமானத்தின் கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவில் இருந்து நாற்பத்தி எட்டு பேருடன் பயணித்த ஏ என் இருபத்து நான்கு என்ற பயணிகள் விமானம் காட்டுப்பகுதியில் விழுந்து விபத்துக்குள்ளானதுடன் அதில் பயணித்த அனைவரும் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏ என் இருபத்து நான்கு ரக விமானம் அமுர் பகுதியில் உள்ள டிண்டா நகரிலிருந்து புறப்பட்ட சில மணி நேரத்தில் விமான கட்டுப்பாட்டு நிலையத்துடனான தொடர்பு திடீரென துண்டிக்கப்பட்டது. இதனால் விமானம் மாயமாகியுள்ள தகவலை அறிந்து தேடும் பணிகள் இடம்பெற்றன. அதன் அடிப்படையில் விமானம் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் விழுந்து விபத்துக்குள்ளானமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த விமானத்தில் நாற்பத்தி எட்டு பயணிகள் பயணித்துள்ளதுடன் பயணித்த அனைவரும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விபத்துக்கான காரணம் இன்னமும் தெரியவரவில்லை என்பதுடன் உலங்கு வானூர்தியின் உதவியுடன் தேடுதல் மேற்கொண்டு விமானம் விபத்துக்குள்ளான சம்பவத்தை இனங்கண்டுள்ளனர். இந்த நிலையில் விபத்துக்குள்ளான ரஷ்ய விமானத்தின் கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமானத்தின் கருப்பு பெட்டியில் உள்ள தகவல்களை ஆராய்வதற்கு கருப்பு பெட்டி மாஸ்கோவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.